നിഴൽ എന്തും മകിഴേ ഒന്ന സുഗള നിഴൽ എന്തും മകിശരെങ്കണയേ ദോതി പാ 一个叛逆。 வாசிக்கையில் அப்போ நடவடிகளின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அந்த பட்டணத்தார் மனோ வாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு ஆ காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினா திசலோணிக்கையில் உள்ளவர்களை புறையா பட்டணத்தை குறித்து அங்குள்ள மக்கள் அங்குள்ள விசுவாசிகள் நற்குணர்சாலிகளாய் இருந்தார்கள் அதனாலே அவர்களைச் சேர்ந்த பலரும் அநேக கிரேக்க பெண்களும் ஆண்களும் கர்த்தரில் கர்த்தரை மிகவும் விசுவாசித்தார்கள் அதிகமான எண்ணிக்கை உள்ளவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலே பர்ணபாவை குறித்து வேதம் சொல்லுகிறது அவன் நல்லவனும் ஆவியினால் நிறைந்தவனுமாய் இருந்தான் அநேக ஜனங்கள் கத்தரிடமாய் அதிகம் அதிகமாய் என்ன செய்தாங்க சேர்க்கப்பட்டார்கள் ஆண்டுடைய பிள்ளைகளாய் நாம் வி மஸ்ட் பி லைக் ஹெவன்லி மேக்னட் ஒரு மேக்னட்டுக்கு பிறரை இரும்பை இழுக்கக்கூடிய சக்தியா இருப்பது போல நம்ம தேவனுடைய சாட்சி உள்ள உண்மையுள்ளவர்களாக இருப்போம் என்றால் நாம் அநேகரை கத்தரிடத்தில் இருக்கும் கருவியாக கத்த நம்மை பயன்படுத்த முடியும் பாருங்கள் இந்த சகரியா ஒரு நல்ல தேவனுடைய ஆவிய உடையவனாக உண்மை உள்ளவனாக இருந்தால் அவனுடைய காலத்திலே அந்த தேசத்தின் ராஜாவாகிய தேட மனதினான் எடுத்துக்கொள்ளும் போது உஷியாவை குறித்த அவனுடைய மறுபெயர் அசரியா அவனுடைய அப்பா பெயர் அமத்சியா அவன் இஸ்ரோல் தேசத்துல யூதாவின் தேச யூதாவிலே கடைசி அவனுடைய அந்திய காலத்துல கத்தரை விட்டு விட்டான் ஆகினால் கத்தரை விட்டது நிமித்தம் அவனுக்கு விரோதமாக மக்கள் சரி பண்ணி அவன் கொல்லப்பட்டான் இப்பொழுது யூதாவின் மக்கள் அவனுடைய அப்பா மறித்த பின்பு இவனை பதினாறு வயதிலே அரசனாக என்ன செய்றாங்க ஏற்படுத்துகிறார்கள் கொண்ட அவசரத்தில் பார்க்க அவனை அவன் தகப்பனாகி அமத்சியாவின் ஸ்தானத்தில் ராஜா ஸ்தோத்திரம் பதினாறாவது வயதிலே உஷியா எத்தனை வயசு பதினாறு வயதிலே அவனை ராஜாவாக்கினார்கள் அவன் இசை யூதாவிலே ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆட்சி செய்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறான் வேதாகமத்திலேயே நீண்ட காலம் ஆட்சி செய்த அரசர்களில் இவன் இரண்டாவது தாவீது நாற்பது வருஷம்தான் மனாசே ஐம்பத்தி வருஷம் ஆட்சி செய்திருக்கிறார் ஆனால் இவர் சரித்திரத்தில் ஐம்பத்தி ரெண்டு நீண்ட காலம் ஆட்சி செய்த ஒரு நல்ல ராஜாக்களில் இவர் ஒருவராயிருக்கிறார் அதாவது யூதா இசரவேல் என்று பிரிக்கப்பட்டதில் ராஜரிகம் செய்த எந்த ராஜாக்கள் நல்லவர்களா இல்லை காரணம் அங்கே தீர்க்க தரிசனம் கிடையாது தேவனுடைய வார்த்தை இல்லை அவர்கள் எல்லோருமே விக்கட் கிங்ஸ் ஆயிருந்தார்கள் யூதாவில் ஒரு ராஜா நல்லவராயிருப்பார் கொஞ்ச காலம் நல்லவராயிருப்பார் பின்பு கடைசியில் பின்மாறி போவார் அடுத்த ராஜா மோசமானவராயிருவார் இப்படி நல்லவர்களும் கெட்டவர்களும் கலந்திருந்தார்கள் இந்த உஷியாவை எடுத்துக்கொண்டால் பிப்டி பிப்டி என்று சொல்லலாம் கொஞ்சம் நல்லவராயிருந்தார் கொஞ்சம் கெட்டவரா இருந்தாள் அல லுலியா அலுவியா அவருடைய முந்திய பருவத்தில் சகரியா தீர்க்க தரிசனம் உரைத்து அவருக்கு கைடாய் இருந்த காலத்தில் சகரியா அவரை போதித்த நாட்களில் சகரியா உயிரோடு இருந்த காலத்தில் அவர் கர்த்தரை உண்மையாய் தேடுவதற்கு தன்னை அர்ப்பணித்திருந்தார் வசனம் சொல்கிறது ஹி செட் ஹிம்சப்

மக்களெல்லாம் அவனுடைய தயவை தேடி வந்தார்கள் இவன் யாரையும் தேடி போக வேண்டிய சூழறையில் இல்லை குறிப்பாக வாலிப நாட்கள் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓர்க் இப்படிப்பட்ட காலத்தில் மணி ராங் ட்ராயிங் கரண் வாஸ் பீயிங் about him ரொம்ப ராங் கரண் பொருளாவ இச்சைகள் இன்னும் பலவிதமான தீமையான காரியங்கள் அவனை அவன் மனதை உலகத்துக்கு நேராக தீங்குகளுக்கு நேராக ஈர்க்கக்கூடிய ஒரு அவன் இருந்தான் அப்படிப்பட்ட காலத்திலே அவன் கத்தரை தேடுவதற்கு தன் மனதை என்ன செய்தான் இணங்கி இருந்தான் அதற்கு சகரியாவினுடைய ஆலோசனை பேருதவியாய் இருந்தது

தேவனை தேடுவதில் நாம் குறைபுற்றிருக்கின்றோம் பைபிள் சொல்லுது ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் உண்மையா இஃப் யூ சீக் த லார்ட் சின்சியர்லி அக்கார்டிங் டு த பை அதாவது சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து சொல்லுது சிங்க குட்டிகள் பட்டினி அடைந்து தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும் கேட்கிறவர்களுக்கு ஒரு நன்மையும் சொல்லுது அதாவது ஏனி பெனிஃபிஷியல் திங்ஸ் ஷட் தேவையான எந்த காரியமும் அவர்களுக்கு என்ன சேராது கர்த்தரை தேடினால் கர்த்தருடைய சகாயம் கிடைக்கும் என்பதுதான் கர்த்தருடைய வார்த்தை ஆமென் ஏசாயா ஒன்று 1 சொல்லுகிறது சகாயம் பெரும்படிக்கு இஸ்ரவேலின் பரிசுத்தரை தேடாமல் அப்ப தேடினால் இஸ்ரவேலின் பரிசுத்தர் இடத்திலிருந்து என்ன கிடைக்கும் சகாயம் பெரும்படிக்கு இஸ்ரவேலின் பரிசுத்தரை தேடுது அப்ப ஆண்டவரை உண்மையாய் தேடினால் கத்தரிடத்திலிருந்து சகாயம் கிடைக்கும் கத்தர் நன்மையானதை கொடுப்பார் எப்ரேயர் பதினொன்று ஆறு என்ன சொல்லுது கத்தரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் என்ன செய்யணும் விசுவாசிக்கணும் தம்மை தேடுகிறவர்களுக்கு என்ன கொடுப்பாரு பலன் கொடுப்பார் அன்பின் கத்தாவு இந்த நாளுக்காக துதிக்கிறோம் இந்த கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக இந்த வாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக ஆண்டுடைய கிருபை யாவரோடு இருப்பதாக இயேசு நாமத்தில் ஜபங்கள் நல்ல பிதாக